ஓம் சாய்ராம். எல்லாரும் நம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பா எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு வர்ற சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, நம்பிக்கை, பொறுமை. நிறைய பேர் கமெண்ட்ல உங்களோட பிரச்சனைகளெல்லாம் சொல்றீங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப மன கஷ்டத்தோட கமெண்ட்ல வந்து அழுகுறாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணும்போது பொறுமை, நம்பிக்கை, இதை தான் நான் வந்து நிறைய பேருக்கு ஜாஸ்தி நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். சில பேருக்கு கோபம் கூட வரலாம், சில பேருக்கு எரிச்சல் கூட வரலாம். நான் வந்து சாயப்பா கிட்ட நம்பிக்கையோட தான் இருக்கேன், பொறுமையா தான் இருக்கேன், இன்னும் எத்தனை காலத்துக்கு நான் பொறுமையா இருக்கிறது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. இதுல முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, சாய் பக்தர்களாகிய நாம எல்லாருமே சாய் சொன்னபடி பொறுமையா இருக்கிறதுல நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாம எத்தனை வருஷமானாலும் பொறுமையா இருக்க தயாரா தான் இருக்கோம். ஆனா இந்த சொசைட்டி, அதாவது நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர்கள் நம்ம பொறுமைய சோதிக்கிறாங்க. நாம பொறுமையா இருக்க நினைச்சாலும் இந்த சமுதாயம், நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர்கள் நம்மளை வந்து பொறுமையா இருக்க விடுறதில்ல. உனக்கு இன்னும் வேலை கிடைக்கலையா? ஏன்பா உனக்கு இவ்ளோ வயசாயிருச்சு, இன்னுமா உனக்கு கல்யாணம் ஆகல? ஏம்மா உனக்கு கல்யாணம் இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் உனக்கு குழந்தை பிறக்கலையா? இந்த மாதிரி நம்மளை கேள்வி கேட்டு கேட்டு நம்மளை அவங்க நோகடிக்கும் போது அந்த இடத்துல நம்மளோட பொறுமை சோதிக்கப்படுது. இப்படி நம்மளை புரிஞ்சுக்காம நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம உறவினர்கள், நம்ம நண்பர்கள், வெளியாட்கள், இந்த மாதிரி மனிதர்கள் நம்மளை இந்த மாதிரி கேள்வி கேட்டு கேட்டு நம்மளை வந்து ரொம்ப நோகடிக்கும் போது சில நேரங்கள்ல நம்ம நம்பிக்கையும் இழந்துடுறோம். நம்பிக்கை இழந்து சாயப்பா மேலையும் நாம கோவப்படுறோம். நாம என்ன நினைக்கிறோம், இந்த மனிதர்கள் எல்லாம் கேள்வி கேட்கிற அளவுக்கு சாயப்பா வச்சுட்டாரு அப்படின்னு நாம நினைக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல தான், இந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் நாம வந்து, அதாவது அந்த சூழ்நிலையில தான் நாம இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். எத்தனை பேர் வந்து நம்ம பொறுமையை சோதிச்சாலுமே நம்ம பொறுமையை நாம கைவிட்டுற கூடாது. கடவுள் மேல நாம வச்சிருக்கிற நம்பிக்கையும் நாம இழக்க கூடாது. லட்சம் பேர் வேணும்னாலும் வந்து நம்ம பொறுமையை சோதிக்கட்டும், நம்மளை கேள்வி கேட்டு கேட்டு எவ்வளோ வேணா டார்ச்சர் பண்ணட்டும், ஆனா நீங்க உங்க நிலையில இருந்து மாறாதீங்க.
இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றேன். இப்போ ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் பண்றதுன்னு முடிவாயிருச்சுன்னா, பொண்ணு பார்த்துட்டாங்க, எல்லாமே ரெடி ஆயிருச்சுன்னா உடனே அடுத்த நாளே வந்து தாலி கட்டி கல்யாணம் பண்ண போறது கிடையாது. இதுக்கான ப்ராசஸ் வந்து இருக்கு. ஸோ அது வரைக்கும் நீங்க பொறுமையாக தான் இருந்தாகணும். ஃபர்ஸ்ட் நிச்சயதார்த்தம் பண்ணணும், அதுக்கப்புறம் மண்டபம் புக் பண்ணணும், சாப்பாட்டுக்கு அரேஞ்ச் பண்ணணும், பத்திரிக்கை அடிக்கணும், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராசஸ் போய்கிட்டே இருக்கும். கல்யாணத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, நகைகள் வாங்குறது, துணிமணிகள் வாங்குறது, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்றது. ஸோ அந்த மாதிரியான நேரத்துல எல்லாருமே பொறுமையா இருப்பாங்க. ஆனா பிரச்சனைன்னு வரும்போது மட்டும் நாம வந்து பொறுமையா இருக்க தயங்குறோம். ஒரு பிரச்சனைன்னு சொல்லி இன்னைக்கு சாயப்பா கிட்ட நாம சொல்லிட்டோம்னா அடுத்த நாளே அந்த பிரச்சனை சரியாயிரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். நம்ம பிரச்சனை வந்து சின்னதோ பெரியதோ பிரச்சனையோட தன்மைன்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கேத்த மாதிரி அந்த பிரச்சனை சால்வ் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இப்ப சின்ன பிரச்சனைனா சீக்கிரத்துல சால்வ் ஆயிரும். கொஞ்சம் பெரிய பிரச்சனைனா நீங்க கண்டிப்பா வெயிட் பண்ணி தான் ஆகணும். எல்லாத்துக்கும் மேல நாம பண்ற பாவ புண்ணியங்கள்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு பேர் தான் கர்ம வினைன்னு சொல்றாங்க. அதெல்லாம் பார்த்து அனுசரிச்சு நமக்கு எப்போ அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது சாயப்பாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இப்போ ஒரு பெண் வந்து கர்ப்பமாகும் போது ஒன்பது மாசம் பொறுமையாக இருந்து படிப்படி அந்த குழந்தைய வந்து கருவுல வளர்த்து தான் பெத்தெடுக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்குங்க. ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுறதுல இருந்து, ஒரு கர்ப்பமாகி குழந்தை பெத்துக்கிறதுல இருந்து, இப்ப நாம ஒரு சொந்த வீடே கட்டுறோம், ஒரு மனம் வாங்கி ஒரு வீடு கட்டுறோம், டக்குன்னு கட்டிட முடியுமா ரெண்டு நாள்ல? மூணு மாசமோ ஆறு மாசமோ நம்ம பொறுமையா இருந்து அந்த காலகட்டத்துல வர்ற பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி எல்லாமே நாம பண்றோம். அந்த மாதிரி தாங்க நம்மளோட பிரச்சனையோட தன்மையை பொறுத்து தான் அதுக்கான டைம் வந்து அது எடுத்துக்கும். சாயப்பா கண்டிப்பா செய்வாரு, யாரையுமே கைவிட மாட்டாரு. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க வந்து இந்த சமுதாயம் வந்து நம்மளை கேள்வி கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்க பொறுமைய நீங்க இழந்துடக்கூடாது. ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்க. நம்மளை நோக்கடிக்கிற மனிதர்கள் எல்லாம் யாரு? நீங்க எதுக்கு அவங்க பேசுறத வந்து ரொம்ப சீரியஸா நீங்க எடுத்துக்கிறீங்க? அதனாலதான் நீங்க மன வருத்தம் அடைகிறீங்க. நல்ல நிதானமா நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க பொறுமையா இருக்க தயாரா தான் இருக்கீங்க. ஆனா உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை பொறுமையா இருக்க விடுறதில்ல. அதுதாங்க பிரச்சனை. அப்போ அந்த பிரச்சனைய வந்து சரி பண்றது உங்க கையில தான் இருக்கு.
ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட என்னப்பா உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படின்னு கேக்குறாங்கன்னா, எனக்கு கல்யாணம் எப்ப வேணாலும் ஆகட்டும், அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அந்த மாதிரி கேளுங்க. அவங்க வந்து வயசுல பெரியவங்க, ரொம்ப நெருங்கிய உறவுக்காரங்க, அவங்க கிட்ட அப்படி கேட்க முடியலைனாலும் உங்க மனசுக்குள்ளேயே நீங்க கேட்டுக்குங்க. உங்களுக்கு நீங்களே ஆறுதல் படுத்திக்கிங்க. எனக்கு எப்ப வேணா கல்யாணம் ஆயிட்டு போகுது, எனக்கு எப்ப வேணா குழந்தை பிறந்துட்டு போகுது, அதனால அவங்களுக்கு என்ன பிரச்சனை? யோசிச்சு பாருங்க. பேசுறவன் பேசிக்கிட்டே இருப்பான். அவங்க வாய நீங்க மூட முடியாது, அவங்கள மாத்த முடியாது. ஆனா இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்க மாறலாம். நம்ம சுத்தி இருக்கிற மனிதர்கள் அவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு நம்ம சாயப்பாவை நாமளே நோகடிக்கலாமா? உங்களுக்கு தெரியுமா, நம்மளோட கர்ம வினையெல்லாம் குறைச்சு நம்மளோட நாம செஞ்ச பாவத்தையெல்லாம் சாயப்பா தாங்கிக்கிட்டு நமக்காக அவர் இரவு பகல் பார்க்காம எவ்வளவு உழைச்சுக்கிட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? உனக்கு என்ன, நீ ஈஸியா வீடியோல நீ பேசிட்டு போயிருவ, படுற கஷ்டம் எங்களுக்கு இல்ல தெரியும் அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள சொல்றது எனக்கு கேக்குது. உங்களுக்கு இருக்கிற மாதிரியே நிறைய கஷ்டங்கள் எனக்கும் இருக்கு. வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல எல்லாம் நான் இருந்திருக்கேன், இன்னமும் இருக்கேன். ஆனாலும் நான் நம்பிக்கையா இருக்கேன், பொறுமையா இருக்கேன். நான் வந்து இந்த உலகத்தையும் என்னை சுத்தி இருக்கிற சக மனிதர்களையும் நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன். அவங்க வந்து என்னையும் இந்த மாதிரி கேட்பாங்க. இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் என்னையும் கேட்கும்போது நான் மனசுக்குள்ள நினைச்சுக்குவேன், நீ யார் என்னை கேள்வி கேட்க, என் பிரச்சனை எப்ப வேணா சால்வ் ஆகும், அது வரைக்கும் பொறுமையா இருக்க எனக்கு தெரியும், உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போங்க. இந்த மாதிரி நான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு எனக்கு நானே ஆறுதல் படுத்திக்கிட்டு நான் அந்த இடத்த விட் அந்த அந்த மனிதர்களை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு கேர் பண்ணாம நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேங்க. அதே மாதிரி நீங்களும் இருங்க. எனக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நீங்க கமெண்ட்ல சொல்றீங்க, நான் சொல்லாம இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கும் அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கு. நானும் டெய்லி சாயாப்பாட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். கமெண்ட்ல பிரச்சனைன்னு சொல்ற நம்ம சகோதர சகோதரிகள் எல்லாருக்காகவும் நான் தினமும் ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே நல்லது நடக்கும், சீக்கிரத்திலேயே நடக்கும். நீங்க வந்து சுத்தி இருக்கிற மனுஷங்க உங்களை கேள்வி கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து அழாதீங்க. நீங்க எப்பவும் போல நம்பிக்கையோட பொறுமையோட தைரியமா இருங்க. சாயப்பா நமக்கு தான் செய்வாரு, நமக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறாரு? இத நீங்க மைண்ட்ல எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜெய் சாய்ராம்.